இது நம்ம ஸ்ப்ளெண்டர் பைக்கு. நம்ம சித்தப்பா வீடு ஃப்ரண்ட்டில். இது வந்து இந்த சைடில் இருக்கிற வியூவு. இது வந்து நம்ம ஸ்ட்ரீட்டோட வியூவு. இது வந்து இந்த சைடில் இருக்கக்கூடிய ஒரு வியூவு. இப்படி போகலாம். இப்போ வந்து உள்ளாடி போகலாம். உள்ளாடி நுழைஞ்ச உடனே பாத்ரூமு, எட்டுக்காரு பாத்ரூமு, நல்லா பெரிய சைஸு. ஒரு ஒரு ஆள் படுத்தே தூங்கலாம் அந்த அளவுக்கு இருக்குது, பெரிய சைஸு. இது வந்து போர் போட்ட குழி. இது வந்து ஆப்போசிட் வியூவு, வீட்டுக்கு ஃப்ரண்ட் சைடில். இங்கே வந்து பார்த்தோம்னா நம்ம பைக் இருக்குது. மேலே வந்து அட்டை போட்டிருக்குது. அப்படியே வந்தோம்னா இந்த இடம் தான் மோட்ரு வைக்க போகிற இடம். மோட்ரு வைக்க போகிற இடம். அப்படியே வரும். கீழே இந்த கல் பதிச்சிருக்குது. இது வந்து பெட்ரூமு. அந்த இடத்துல பூச்சி வேலை போயிட்டுருக்குது, ஆன் the process. So அதனால் வந்து சிம்பிளாக இருக்குது. இந்த ரூமுக்குள்ளாடி வந்து ஒரு பாத்ரூமு. டிசைன் நல்லாயிருக்கு. இந்த ரூமுக்கும் இப்போ பிரத்யேகமாக ஒரு ஜன்னல். இங்கேருந்து பார்த்தோம்னா அந்த இது தெரியும், சைடு வியூ. அங்கே தெரிகிற மலை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏற்காடு மலை. உண்மையிலே நம்ம கேமராவும் க கிளாரிட்டி சூப்பராக தான்ப்பா இருக்குது. ஆமாம், மயில் இறகு போட்ட மாதிரி ஒரு டிசைனு கதவுல, அருமையான டிசைனு. அப்படியே வந்தோம்னா கிழக்கு பார்த்த மாதிரி ஜன்னல். எட்டின வரைக்கும் அந்தாண்ட காடு தான். அந்த ஜன்னலுக்கு நேராக இன்னொரு ஜன்னல், ரூமை பார்த்த மாதிரி. அப்படியே வந்தோம்னா வீடோட என்ட்ரன்ஸு. வீட்டுக்குள்ளே வந்து இந்த இடத்துல தான் வந்து பார்த்தோம்னா அந்த ரூமோட ஆப்போசிட் சைடு ஜன்னல் இருந்துச்சு. அப்புறமேட்டு நம்ம வந்து அதை அடைச்சாச்சு. சித்தப்பா அடைச்சிட்டாரு, அந்த இடத்துல வந்து இருக்கக்கூடாது ஜன்னல் அப்படின்ட்டு. ஆ க என்னது construction work போயிட்டு இருக்கிறதுனால இப்படி பொருள்லாம் அங்கே அங்கேயே இருக்குது. ஃபேனு சித்தப்பா தறி நெய்யறதுக்கு வாங்கின ஃபேனு, கைத்தறிக்கு. இந்த இடத்துல தான் சாமி ரூம் வரப்போகுது. இது நம்ம சமையக்கட்டு.
சமயக்கட்டு லைட் இருந்துச்சு, ஆனால் எரியலை. பல்பு பரணியாயிருச்சு, ஃபீஸ் போயிருச்சு. அப்புறமேட்டு வந்து சமயக்கட்டுன்னு ஒரு ஜன்னலை கொடுத்துருக்குறாங்க. இதுவும் அப்படியே தான் எட்டின வரைக்கும் காடு.